அண்ணா, நேற்று கிண மீட்டிங் நடந்தது. மீட்டிங் முடிஞ்சிட வரைக்கும் பத்து பதினோரு மணியாக போயிட்டு வந்து சரியா டயர்ட்ல அப்படியே போயிட்டேன். களத்துக்கு வர களத்துல வந்து நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் அந்த அப்படியே ஹெல்ப் பண்றது ஆட் பண்ணி போட்டு தமிழ் பாக்ஸ்ல அல்லது தமிழ் பாக்ஸ் ஹெல்பர்ஸ் புது குரூப்ல ஆட் பண்ணி போட்டு அவரை நான் நேரா கதைச்சு அவைக்கு thank பண்ணக்கூடிய இருந்தா நல்லா. அல்லது நான் அந்த இன்டர்நேஷனல் குரூப் கொண்டு வச்சிருக்கிறேன் தானே, அந்த குரூப்ல எனக்கு என்னென்றால் யார் யார் எனக்கு தெரியணும் மட்டும் தெரியணும். அதுக்காண்டி தான் நான் ஒரி பண்றேன். எனக்கு அவைய உண்டா ஒரு குரூப்ல ஆட் பண்ணி போட்டு அவையோடைய நேரா கதைச்சு செய்யறது நல்ல ஜெகன். அது உங்களுக்கும் நல்ல பேர், எனக்கும் ஓகே, யார் யார் எனக்கு எவ்வளவு தெரியணும்னு தெரியும்.
ஹலோ அண்ணா வணக்கம். நான் டாக்டர் அர்ச்சனா கதைக்கிறேன். ஜெகன் அண்ணா இந்த குரூப்ல ஆட் பண்ணி விட்டிருந்தவர். நான் அதை எந்த வாட்ஸ்அப்ல தேடு தேடுன்னு பார்த்தா அதை கடைசியாக டபுள் பாக்ஸ் டைப் பண்ண தான் மேலே வந்தது. என்ன கீழே போயிட்டு அடுத்த செகண்ட்லேயே ஆரம்பிச்சு அதில் கீழே போயிட்டு thank you so much என்ன ஆட் பண்ணினதுக்கு. நான் செய்கிற உதவிகள்ல நேர எங்க இந்த காசு எங்க போகுது ஃபுல் டீட்டெயிலும் இந்த குரூப்ல போடுறேன். அதோட நான் இவர் எங்க ஜெகன் அண்ணாவை நான் என் மெட்ட குரூப்லயும் ஆட் பண்ணியிருக்கிறேன். Thank you Anna, thank you so much. Okay, வணக்கம். நான் டாக்டர் அர்ச்சனா கதைக்கிறேன். இந்த இடத்துல போட்டுக்கிற இந்த பில் வந்து நான் அந்த எலெக்ஷன் நேரம் அவ எங்களுக்கு தந்த ஒரு போய் என்னென்ன சாமான் மற்றது கோல் வேண்ட இடத்துல என்று சொல்லி அங்க வே அங்க இந்த கட்சியில நின்ற ஒரு போயிட்டு தான் இந்த கோட்டேஷன் எடுக்க சொல்லி சொன்னேன். நான் நியர்லி இதுதான் ரஃப் அமௌண்ட். கிட்டத்தட்ட நாலுல இருந்து நாலரை லட்சம் வரைக்கும் சில நேரம் அதுக்கு குறையலாம் கூடலாம். எனக்கு ஒருக்கா இது அந்த மகளிண்ட ஞாபகமா செய்யறேன்னு சொல்லி ஒரு அண்ணாவரா சொன்னேன்னு சொல்லி சொன்ன நீங்கள் அவரோட நேர கண்டாக்ட் எடுத்து தந்தீங்கன்னா நல்ல ஜெகன் அண்ணா. நான் நேர அவருடைய கதைச்சு அவரையும் இந்த குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா நேர இவ்விடத்துலயே முழு பில்லையும் இப்ப இது வந்து இது இன்வாய்ஸ் தானே, வேண்டிய எவ்வளவு பில் முடியுதுன்னு இதுல நேரா போடலாம். எனக்கு ஒரு அவரை கண்டாக்ட் பண்ண சொன்னீங்கன்னா நல்லா. அவர்கிட்ட கண்டாக்ட் பண்ண கணக்கு இருக்கிறபடியே ஆன்சர் பண்ண இல்லாத யார்ட்டேன்னு தெரியாம எனக்கு ஒருக்கா இந்த குரூப்லயே அந்த அண்ணாண்ட பேர் என்னன்னு சொல்லி ஒருக்கா கேட்டு சொன்னீங்கன்னா நான் இந்த நம்பரை இதுல குரூப்ல போட்டீங்கன்னா நான் எடுத்துட்டு குரூப்லயே டிஸ்கஸ் பண்ணா அப்ப நீங்களும் ஒரு கொஞ்சம் பேர் பார்க்கலாம் எவ்வளவு டோட்டலா முடியுது, எவ்வளவு உண்மையாவே சூஸ் பண்ணிருக்கணும், வேற யாராவது மிஸ்சூஸ் பண்ணினமாண்டு இதுல நீங்கள் பார்க்கலாம். பெரிய உதவி, நன்றி, thank you. அண்ணா வணக்கம். அண்ணாமார் வணக்கம். நான் டாக்டர் அர்ச்சனா. அக்காமார் அண்ணாமார் எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அர்ச்சனா. என்னடா இந்த இருபத்தி நாலாம் தேதி நாளைக்கு உங்களுக்கு தான் கடைசி நாள் பாராளுமன்ற அமர்வு இருக்கு. அதோட இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு மன்னர் இவெண்ட் ஒன்று இருக்கு. நான் இருபத்தெட்டு இருபத்தொன்பது அங்க நின்று அந்த அண்ணா போட்ட ஃபைவ் லேக்ஸ் அப்படியே இருக்கு அக்கௌண்ட்ல, அதுல நான் கை வைக்கவே இல்லை. அந்த வேலையில செய்து கூட நான் படம் எடுத்து உங்களுக்கு படம் எடுத்து அந்த பில்லு எல்லாம் எடுத்து இதுக்கு உங்களுக்கு யாழ்ப்பாணத்துல நான் அந்த அஞ்சாம் ஜனவரி அஞ்சாம் தேதி தான் திருப்பி பாராளுமன்றம். அப்ப அஞ்சாம் தேதி வரைக்கும் அங்க நிற்பேன். முப்பத்தொன்று இங்க திருப்பி கொழும்புக்கு வரணும். திருப்பி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அங்க நிற்பேன். நாலு வரைக்கும் அங்க நிற்பேன். நான் அந்த வேலையில செய்து போட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். Thank you. என்னென்றால் இன்றைக்கு நான் தெம்ரோல போய் கோட்டேஷன் எடுத்தேன்னா இந்த சாவகச்சேரியில ஆபீஸ் தாரேன்னு சொல்லியிருக்கணும். அந்த ஆபீஸ்ல வந்து அந்த அண்ணா தாரன்னு சொல்லியிருக்கிறார். என்ன இஷ்யூ என்றால் அந்த அது வந்து நாங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டியின் ஆபீஸ் வந்து பிரதேச இதுக்குள்ள போடிலான்னு சொல்லி ஒரு இது ஒன்று கதை ஒன்று இன்றைக்கு வந்தா இப்ப போய் கதைச்சு நாங்கள் நேர அஹ் அது வந்து கௌஷ- உண்மையாவே கௌசல்யாண்ட ஆபீஸ்ன்னு சொல்லி தான் அதை போட போறோம். என்றால் அஹ், அது லீகலா ஒன்றும் செய்ய இயலாது. பட் அதுல கௌசல்யாண்ட ஆபீஸ் போர்டும் இருக்கும். அதுல அண்ணன் அஹ், நீங்கள் முதல் சொன்ன நீங்கள் எனக்கு அந்த ஆபீஸ் போடுறேன்டா ஹெல்ப் பண்றேன்டு. அஹ் இந்த ரெண்டு கோட்டேஷன் டெம்ரோல் எடுத்த நான். அஹ் நானும் ஒரு கொஞ்சம் சாமான் கௌசல்யாண்ட ஏற்கனவே இருந்த ஆபீஸ்ல இருந்தும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்திருந்தேன். நான் அதுவும் சாவச்சேரியில அந்த ஆபீஸ்ல போட்டிருக்கேன். அவளும் அந்த ஆபீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன் மன்னர்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுல ஒரு சின்ன ஏசி ஒன்று இருக்கு. பட் அந்த ஏசி இந்த கெப்பாசிட்டி காணாது, இது கொஞ்சம் பெரிய ரூம். அப்ப நான் பார்த்தேன்னா அதை கொண்டு வந்துட்டு அதை வேற எங்கேயாவது ஃபிக்ஸ் பண்ணுவோம், உள்ளுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை வெளியில ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு பார்த்தேன்னா இதை ஏசிக்கு ஒரு கோட்டேஷனும் போட்டிருக்கேன். அதோட ஆஃபீஸ் ஆஃபீஸுக்கு தேவையான மற்ற மற்ற சாமான் சேர்ஸ் அங்கே வந்துருக்கு அந்த அவ்வளவு போட்டிருக்கிறேன். அதை விட அந்த பெயிண்ட் அடிச்சு மற்ற ஃப்ளோருக்கு ஏதாவது வேலை செய்து ஃப்ளோருக்கு ஒரு ஃப்ளோர் பெயிண்ட் அடிச்சு ஆஹ் வச்சிருக்கிறதுக்கு எனக்கு உதவி தேவைப்படும். யாராவது டிரெக்டா எனக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டா இதுக்கு இந்த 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 இன்வாய்ஸை பே எனக்கு நீங்க பே பண்றதுக்கு ரெடியா இருந்தா, அல்லது நேரடியா டெம்ரோக்கு பே பண்றதாலும் ஓகே, இல்லாட்டி எனக்கு பே பண்றதாலும் எதென்றாலும் உங்களுக்கு ஃபீஸிபிள்னாலும் ஒரு ரேட்ல எனக்கு எனக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்க ஜெகனம்னா. நான் இன்றைக்கு உங்களுக்கு அஹ், இதுக்கு வாரேன், அஹ், உங்களோட அஹ், தமிழ் பாக்ஸ் தளத்துக்கு வாரேன். நன்றி.
அஹ் அண்ணா வணக்கம். அஹ் அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் வந்திருக்கு. அதுவும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இன்னொரு முப்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. அந்த.